அப்பா, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படி பெரியப்பா இவ்வளவு வருஷம் இல்லாம அந்த வீட்டை நம்மளே எடுத்துக்க சொல்லிட்டாரு? ஒருவேளை எங்க அண்ணனுக்கு இப்பதான் புத்தி வந்திருக்கோ என்னமோ. போற காலத்துல சொத்தெல்லாம் தலையில கொண்டு போப் போறோமான்னு யோசிச்சிருப்பான்.
மாமா, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏதாவது கல்யாண வீட்டுக்கு சாவு வீட்டுக்கு போனா கூட பெரிய மாமா என்ன முகத்தையே பார்க்க மாட்டாங்க. முகத்தை பார்த்தோம்னா வந்தீங்களா மாமா நான் கேட்போம்ல, அதுக்கு ஆமா இல்லைன்னு சொல்லணும்னு தலையை குனிஞ்சுக்கிட்டே போயிருவாங்க. நான் எனக்கு நமக்கு இது வசதியா போச்சுன்னு நானும் நினைச்சுப்பேன். அவர் முகத்தை பார்த்தா மாமா வாங்க நான் கேட்டு தானே ஆகணும், இல்லைன்னா அவர் குனிஞ்சிட்டே போறதுனால நான் வாங்க மாமான்னு கேட்க வேண்டாம். சரி, யாருக்கு பயப்படுதாரு எதுக்கு பயப்படுதாருன்னு தெரியலையே நினைச்சேன். இப்ப பார்த்தா நீங்க என்னன்னா அந்த மரத்துக்கிட்ட இருக்கிற வீட்டை நம்மளே எடுத்துக்க சொல்லிட்டாருன்னு சொல்றீங்க. ஆச்சரியமா தான் இருக்கு.
என்னம்மா பண்றது, எவ்வளவு வயசானாலும் அவனுக்கு அவன் பொண்டாட்டினா பயம். பொண்டாட்டி எங்கேயாவது பாத்துட்டான்னு வச்சுக்கோ, நம்ம கிட்ட இவன் சிரிச்சா கூட வீட்டுல போய் ஒரே கச்சேரி தான்.
ஏன் மாமா, அத்தெல்லாம் உங்களை திட்ட மாட்டாங்களா?
ஏன் திட்டாம, எங்க அன்னிக்கும் என் பொண்டாட்டிக்கும் பிடிக்கவே பிடிக்காது. ஆனா என் பொண்டாட்டி ஒரு நாளும் உங்க அண்ணன் கூட நீங்க பேசக்கூடாதுன்னு சொன்னதே கிடையாது. அவ தெளிவா சொல்லிடுவா, என்னைய மதிச்சா நான் மதிப்பேன், உங்க கூட பிறந்த பொறுப்பு, பேசுனா பேசிக்கோங்க, பேசலன்னா இருங்க, அது உங்க பாடு உங்க அண்ணன் பாடுன்னு சொல்லிடுவா. நானும் அப்படித்தான், அவ சொந்த மதத்து கூட அங்க போ இங்க போ அங்க போவாத இங்க போவாத எதையும் சொல்ல மாட்டேன். மனுஷ ஜென்மன்னா அதுதானே, அவங்க அவங்க சொந்த பந்தத்தை பார்த்தா பழசெல்லாம் மறந்துரும். அதே இது நான் போய் அவளுக்காக சண்டை போட்டு வர நாலு நாள் கழிச்சு எங்க அக்கா என் தங்கச்சின்னு உன் மாமியா சேர்ந்துப்பா. அப்ப யாரு பொல்லாதவனா வருது? நம்ம தான். அதுக்கு பேசாம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கலாம். பேச்சிமா, அது நல்ல பெரிய வீடு தெரியுமா? அஞ்சு ஆறு ரூம் இருக்கு. டாடி, ஆறு ரூமா? இங்க ரெண்டு பெட்ரூம் தான் இருக்கு. அதுவும் ரெஸ்ட் ரூம்க்கு காலையில காலையில ஒரே சண்டை தான். அங்க ரெஸ்ட் ரூம் எத்தனை இருக்குப்பா? மூணு ரெஸ்ட் ரூம் இருக்குப்பா. எங்க தாத்தா அந்த காலத்திலே முத்தம் வச்ச வீடு தான். இருந்தாலும் அப்ப அந்த காலகட்டத்துல அப்பதான் அந்த டாய்லெட் எல்லாம் வந்துதான். எல்லாம் தோட்டம் துறவு வயக்காடுன்னு போகும்போது நம்ம வீட்டுல இத்தனை பேர் இருக்காங்க, பொம்பளைங்க இருக்காங்க, சின்ன பிள்ளைங்க இருக்காங்கன்னு எல்லாரும் சொன்னாங்களாம். வீட்டுக்குள்ள கொண்டு வந்து யாராவது வைப்பாங்களாப்பா அப்படின்னு எங்க தாத்தா அப்பவே சொன்னாங்களாம். எது அவசியமோ அது வீட்டுக்குள்ள இருந்துதான் ஆகணும்னு. அப்ப நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு எங்க தாத்தா யோசிச்சு அவரோட எல்லா வருமானத்தையும் போட்டு கட்டின வீடு. இன்னைக்கு என்ன பண்றது, இவ்வளவு நாளைக்கு அவங்க இருந்திருக்காங்க, இப்ப நம்ம கிட்ட கொடுத்துட்டு போறாங்க. சும்மா போகல, லம்பா ஒரு அமௌண்ட் கேட்டிருக்காங்க.
என்னங்க அது மெயின்ல எல்லாம் இருக்கு, நிறைய கேட்டாங்களோ?
அது என்னன்னா மருமகளே, அந்த வீட்டை எங்க அப்பாரு எனக்கு தான் கொடுக்க சொல்லியிருந்தாரு எங்க அண்ணன்ட்ட. எங்க அண்ணன் மூத்தவன், எங்க அப்பாரு போனதுக்கு அப்புறம் கொடுக்கவே இல்லை. அவனா கொடுக்காதப்ப நம்ம எப்படி சண்டை போடுறதுன்னு நானும் இருந்துட்டேன். ஆனாலும் அவனுக்கு பாரேன், எனக்கு கொடுக்க சொன்ன சொத்தை சும்மா கொடுக்க மனசே இல்ல. ஏதோ அவன் கட்டின மாதிரி ஒரு நாற்பது லட்சத்தை கொடுத்துட்டு வீட்டை எடுத்துக்கோன்னு இருக்கான். நானும் இவன்ட்ட சொன்னேன், சரி போனா போகுது, உங்க பெரியப்பன் தானே தின்னுட்டு போறான் அப்படின்னு. இப்ப பணத்தை கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, நாளை வரை வீட்டுக்கு வர மாட்டான், பழையபடி பகையா இருக்கும். சரி அவன் மனசு வச்சு இப்ப கொடுக்கலன்னா நம்ம என்ன பண்ணிருப்போம் சொல்லு. அதை நானும் சரின்னு சொல்லிட்டேன்.
அட பாவமே, உங்க அப்பா உங்களுக்கு கொடுத்த வீட்டை நாற்பது லட்ச ரூபாய்க்கு உங்க அண்ணன் விற்காரா? நல்ல காலம். என்ன பண்றது, அந்த காலத்திலே எழுதி வாங்கியிருந்தீங்கன்னா இவ்வளவு பிரச்சனை இருந்திருக்காது.
நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்ல பேச்சியம்மா. அந்த காலத்துல மனுஷங்க ஒருத்தங்க மேல ஒருத்தங்க அவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாங்க. ஒரு தடவை வாக்கு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, வாக்கு மாறவே மாட்டாங்க. பத்திரத்துல எழுதணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இந்த காலத்துலதான் யாரும் பாவம் புண்ணியம் எதையும் பாக்குறது இல்லையே.
நீங்க சொல்றது என்னவோ சரிதாங்க.
என்னங்க, அப்ப நம்ம அந்த வீட்டுக்கு எப்ப போக போறோம்?
ஆ சீக்கிரம் போலாமா. இந்த ஒரு வீட்டுக்கு போறதுக்கு எவ்வளவு நாளா நான் காத்து கிடந்தேன் தெரியுமா? இப்பதான் நம்மளுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு. எங்க அப்பாரும் அம்மையும் மேல இருந்து என் மாமன் நம்ம வீட்டுல வந்து வாழட்டும்னு சொல்லியிருக்காங்க போல. எல்லாத்தையும் பேக் பண்ணுங்க, நம்ம அந்த வீட்டுக்கு போவோம். அப்பா, அது எப்படி இவ்வளவு வருஷம் அந்த வீட்டை கொடுக்க மாட்டேன்னு சொன்னவங்க திடீர்னு அந்த வீட்டை நமக்கு கொடுக்காங்க? ஏதாவது காரணம் இருக்கணும்ல. காரணம் இல்லாம யாருப்பா கொடுப்பா? எப்பா, ஏதாவது குற்ற மனப்பான்மையா இருந்திருக்கலாம், அதனால அந்த வீட்டை திருப்பி கொடுத்துருக்கலாம். ம் கரெக்டு தான். என் முகம் சொல்றதும் சரிதான். வயசான காலத்துல நம்ம தப்பு பண்ணிட்டோமோன்னு தோணி இருக்கலாம்.
மாமா, உங்களுக்கு தெரியாதுல்ல, உங்க அண்ணன் அதான் என் பெரிய மாமனாரு, அந்த மெயின்ல ஒரு வீடு இருந்ததுல்ல, லட்சுமி வீடு, அந்த வீட்டை வாங்கி போட்டிருக்காங்களாம்.
அப்படியா? இது எப்போ?
உங்களுக்கு தெரியாதா மாமா? ரொம்ப கம்மி தான், பதினாலு லட்சத்துக்கோ பதினஞ்சு லட்சத்துக்கு தான் வாங்கியிருக்காங்களாம்.
அது கூட போகுமேமா. அவ்வளவு மெயின்ல, அதுவும் சோறு எல்லாம் ஒரே கல்லு சோறு, செங்கல் கூட கிடையாது. அந்த காலத்து கட்டிடம். எப்படி இவ்வளவு கம்மியா வாங்கினா?
மாமா, அந்த வீட்டு பிள்ளைக்கு ஏதோ பிரச்சனையா, பண தேவை இருந்திருக்கும் போல. அது மட்டும் இல்லாம அந்த வீடு பொதுச்சோறு தானே, கிழக்கையும் பொதுச்சோறு மேக்கையும் பொதுச்சோறு, இடிச்சு இடிச்சு முக்கா முளம் போட்டா நிறைய கழிவு போகும், அது இதுன்னு சொல்லி அந்த வீட்டுக்காரிட்ட வாங்கிட்டாவ போல. ஆம்பளை இல்லாத வீடு, அந்த அத்தை புருஷனும் எங்கேயோ போயிட்டாவல்ல ரெண்டாவது கல்யாணம் பண்ணி, அதனால அவன் அவளை ஏமாத்தி அந்த வீட்டை வாங்கிட்டாங்க.
ஐயோ பாவமே.
என்ன பண்றது மாமா, இன்னாருக்கு இது இதுன்னு கடவுள் எழுதி வச்சிருக்காரு. அந்த வீடு இப்ப பெரிய மாமா கைக்கு போகணும்னு இருந்திருக்கு.
சரிம்மா சரிம்மா. மம்மி, அப்ப நம்ம இந்த வீட்டை என்ன பண்றது? இந்த வீட்டை கொடுத்துடலாம்டா. ஏற்கனவே நம்ம கான்ட்ராக்டர்கிட்ட விட்டு வீடை நல்லாவே கட்டல, கை வச்சாலே பொதுக்கு பொதுக்குன்னு இருக்கு. இதை வித்துட்டு சின்னதா ஏதாவது பிசினஸ் ஆரம்பிக்கலாம். அப்பா, எனக்கும் இந்த வீட்டுல ஸ்வீட் மெமரிஸ் இருக்குல்ல. சரிடா கண்ணு, இதே மாதிரி ஒரு வீடு வேணா கட்டிடலாம். இப்ப நீ சின்ன பையனா இருக்க, நல்லா படிச்சு நல்ல பெரிய வேலைக்கு போ. அதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு வீட்டை நம்ம தாத்தா வீடு இருக்குல்ல, அது மேல கட்டிடுவோம். அவ்வளவுதானே. நம்ம பார்த்து பார்த்து கட்டினாதாயா வீடு நல்லா இருக்கும், தலைமுறைக்கு நிக்க வேணாமா. இப்ப எல்லாரும் அவசரம், ரெடிமேடா கட்டி வச்சிருக்க வீட்டை என்ன ஏதுன்னு பார்க்காம வாங்கி போடுதோம். அதுக்கப்புறம் வீடு வாங்கின அமௌண்ட்டை தாண்டி போயிடுது மெயின்டைன் பண்ற செலவு. என்ன செய்ய? தாத்தா, அப்ப அந்த வீட்ல அந்த பெரிய தாத்தா இருக்காங்களா? நம்ம அந்த வீட்டுக்கு எப்ப போறது? இருப்பா, நான் வேணா போன் பண்ணி கேக்குறேன்.
என்ன எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க பெரிய மாமா, வாங்க பெரியத்த.
அண்ணே வாங்கண்ணே, நானே இப்போ உன்னை கூப்பிடலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் வந்துட்டீங்க. என்னடா எப்படி இருக்க? நல்லா இருக்கேனே. மதனி எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் குழந்தா. என்ன பேர பிள்ளை நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்கேன் பெரிய பாட்டி.
ம், விவரமா தான் பேசுதான். பின்ன அக்கினி பேரன் விவரம் இல்லாமையா பேசுவான்?
என்னம்மா இந்த பாட்டி ஒரு டைப்பா பேசுறாங்க?
அமைதியாயிருடா, அவங்க காத்துல ஏதாவது விழுந்துற போகுது.
அம்மா, அவங்களே வயசானவங்க, அவங்க காத்துல என்ன விழும்?
பேராண்டி, உங்க காலத்து பிள்ளைகளை விட எங்க காலத்து ஆட்க காது சும்மா பளிச்சுன்னு கேட்கும். சின்னதா குண்டூசி கீழே விழுந்தா கூட இந்த வேலம்மா காத்துல விழுந்துரும். நான் சொல்லல, அமைதியா இரு.
வாங்க பெரியமா, உட்காருங்க.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். உன் பொண்டாட்டி உட்காருங்கன்னு சொல்லவே இல்லை. அத்தை வாங்க உட்காருங்க. அடியாத்தி, வானம் பிச்சுக்கிட்டு மழை பெய்ய போகுது. உன் பொண்டாட்டி உட்கார சொல்லிட்டாப்பா. ஏனுங்க உட்காருங்க, காலெல்லாம் வலிக்கி இடுப்பெல்லாம் வலிக்கி.
இந்த பாட்டிக்கு என்ன லூசா? உட்காருங்கன்னு சொன்னாலும் ஏதாவது பேசுது, இல்ல உட்காருங்கன்னு சொல்லாம இருந்தாலும் ஏதாவது பேசுது.
சரி, உன் மவனுக்கு என்ன பேர் வச்சிருக்க? தில்லைநாதனத்தை. நல்லா பேர் வச்சிருக்க, தில்லை கொள்ளன்னு.
ஏம்மா, இந்த பாட்டிய பேசாம இருக்க சொல்லுங்க, நான் ஏதாவது சொல்லிடுவோம் பாத்துக்கங்க.
உன் மாமன் படிச்சு முடிச்சிட்டானா? ம் படிச்சு முடிச்சிட்டான் அத்தை, வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். படிச்சு முடிச்சிட்டானா? நோஞ்சா மாதிரி இருக்கான். நான் கூட பன்னெண்டாம் கிளாஸ் பதினொன்றாம் கிளாஸ் படிப்பான்னு நினைச்சேன். படிச்சு முடிச்சிட்டானாங்கோ. என்ன படிச்சிருக்கான்?
வேலம்மா சும்மா இரு, வந்த வேலையை பாப்போம். ஒன்னும் இல்லப்பா, நாங்க அந்த வீட்டை காலி பண்றோம், அதான் உங்ககிட்ட சாவி கொடுத்துட்டு போலான்னு வந்தோம். சரிங்க அண்ணே, இருங்க, நின்னுகிட்டே இருக்கீங்க.
குழந்தனாரே, வீட்டை காலி பண்ணி புதுசா வாங்கியிருக்க வீட்டுக்கு பொருள் அனுப்பியிருக்கோம். வர ரெண்டு நாள் ஆகுமா. வீட்டுல வேலை பார்க்க உங்க அண்ணன் ஆள் விட்டுருக்காரு. எல்லா பொருளும் வந்ததுக்கு அப்புறம் ஆளுக்கு பொருள் எல்லாம் எடுத்து வச்சதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு போக முடியும். ரெண்டு மூணு நாளே உங்க வீட்டுல தங்கலாம் தான் வந்திருக்கோம். வந்த வீட உட்காருங்க, காப்பி குடிங்கன்னு அப்படியே அனுப்பிடலான்னு பாக்காதியே.
மதனி என்ன பேசுறீங்க? நீங்க எத்தனை நாள் வேணா இங்க இருங்க, உங்களை தங்க வேணாம்னு யார் சொல்வா? இது உங்க வீடு.
இது அவங்க வீடு இல்ல தாத்தா, நம்ம வீடு.
ஏண்டி பேச்சி அம்மா, உனக்கு ரெண்டு பிள்ளைகள்ல பொட்ட பிள்ளை எங்க? அத்தை, அவ கம்ப்யூட்டர் கிளாஸ் போயிருக்கா. ம் பொம்பளை பிள்ளைகளே கம்ப்யூட்டர் கிளாஸ் போய் என்ன செய்ய போதுகளோ?
பாட்டி, நம்ம ஊர்ல புதுசா போஸ்ட் ஆபீஸ்ல போஸ்ட் மாஸ்டர் வந்திருக்காங்கல்ல, அது பொம்பளையா ஆம்பளையா?
ஏன்பா உனக்கு இது கூட தெரியாதா? நம்ம ஊர்ல மொத தடவையா போஸ்ட் ஆபீஸ்க்கு போஸ்ட் மாஸ்டர் பொம்பளை தான் வந்திருக்கு. என்ன அதிகாரங்க, சட்டை முதுகுக்கு போட்டு கையை முட்டங்கை வர வச்சு நடந்து வந்தது ஆம்பளையும் தோத்துருவான். இந்த அந்த காலத்துல வேலு நாச்சியார் நாடகம் பார்ப்போம் பாத்துக்கோ, அந்த நாடகத்துல வர வேலு நாச்சியார் மாதிரியே இருக்கும். அத்தை, இப்பெல்லாம் பொண்ணுங்களுக்கு தான் காலம். எல்லா இடத்துலயும் பொண்ணுங்க தான் ஆபீசரா இருக்காங்க. எந்த ஒரு படிப்பும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் வீணா போகாது, எல்லாமே கை கொடுக்கும். நேரம் இருக்கும்போது எல்லாத்தையும் கத்து வச்சிருக்கணும். ஏண்டி அதெல்லாம் இருக்கட்டும், அந்த பிள்ளைக்கு சமைக்க சொல்லி கொடுத்துருக்கியா? ஆமா அத்தை, சமைக்கவும் சொல்லி கொடுத்துருக்கேன். அவ மட்டும் இல்ல, என் பையனும் சமைப்பான். நல்ல ஜோக்கு.
என்ன உன் பையன் சமைப்பானா?
ஆமா அத்தை, இதுல சிரிக்க என்ன இருக்கு? என் பையனுக்கு வயிறு வாய் இருக்குல்ல, அதனால அவனும் சமைப்பான். வாய் வயிறு இருக்கிற சாப்பிடுற எல்லாரும் சமைக்க கத்துக்கலாம், ஒன்னும் தப்பு கிடையாது.
வேலமா, உங்க வீட்டுல மூணு நாளா எப்படி நேரம் போகும்னு கேட்டியே, இப்பமே எவ்வளவு நேரம் போகுது பாத்தியா? இன்னும் மூணு நாள் முழுக்க முழுக்க என்டர்டைன்மெண்ட் தான்.
சரியா சொன்னீங்க.
ஆமா அத்தை, நீங்க உடனே கிளம்பிடாதீங்க, ஒரு வாரம் இருங்க. மாமா இன்னைக்கு தான் சொன்னாரு, எல்லா லக்கேஜையும் பேக் பண்ண சொன்னாரு. நான் ஒத்த பொம்பளையால என்ன வேலை பார்ப்பேன்? நீங்களே சொல்லுங்க. நீங்களே சொல்றீங்க பொம்பளைங்க தான் வேலை பார்க்கணும், ஆம்பளையால் வேலை பார்க்க கூடாதுன்னு. பின்ன இவங்களெல்லாம் வச்சு என்ன வேலை வாங்க? நல்ல வேலை நீங்க வந்தீங்க. வாங்க, ஒரு கிளாஸ் காஃபி தரேன், குடிங்க. குடிச்சிட்டு சட்டை போட்டு நீ எல்லாத்தையும் உருட்டி பரட்டி போட்டு முதல்ல கிச்சனை நீட் பண்ணிடுவோம். அதுக்கடுத்து பெட்ரூம் துணியை பாருங்க, துவைச்சு போட்டேன். ஒருத்தரும் கபோர்ட்ல நீட்டா வைக்கிறது கிடையாது. நான் நீட்டா அடுக்கி வைக்கிறது, இவங்க உரு உருன்னு உருவுறது, உருவி ஒரு ஆளோட துணி இன்னொரு ஆளோட துணியோட மிக்ஸ் ஆயிடுது. அதை எடுத்து வைக்க மாட்டேங்கிறாங்க. துணியை துவைச்சு போடுதோம், காய போடுதோம், மடிச்சும் கபோர்டில் வைக்கிறோம். கபோர்ட்ல இருந்து எடுத்து போடுற ஆட்களுக்கு நீட்டா எடுத்து போட முடியல. அழுக்கு துணியை லாண்ட்ரி பேக்ல போடல. இப்ப அழுக்கு துணியும் துவைச்ச துணியும் மிக்ஸ் ஆயிருக்கும். நான் சொல்லும் போதே உங்களுக்கு மூச்சு முட்டதில்ல. வாங்க அத்தை, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பம்பர மாதிரி ரெண்டே நாள்ல இந்த வீட்டையே பேக் பண்ணிடணும். இருங்க, நான் ஒரு கிளாஸ் காஃபி கொண்டு வரேன். காஃபியை கொடுக்காம கிச்சனுக்குள்ள கூட்டு போனேன் நீங்க அவ்வளவுதான், மயங்கியே விழுந்துருவீங்க. ஆ, என்னம்மா இப்படி சொல்ற? இவ்வளவு வேலை இருக்கா?
என்ன வேலைமா இவ்வளவு வேலை இருக்காங்க? நம்ம ரெண்டு பேர் இருக்கோம் நம்ம வீட்டுல. நம்மளுக்கே நம்ம பொருள் எல்லாம் தூக்கி அடுக்க முடியலன்னு வேலைக்காரங்களை விட்டுட்டு இங்க வந்திருக்கோம். இவங்க இத்தனை பேர் இருக்காங்க, எவ்வளவு பொருள் இருக்கும்? அதான் மருமக சொல்றா.
மருமகளா மருமக. யோ, பல்ல காட்டு நீரு கொமட்டையிலே குத்திடுவேன். வாயை மூடிட்டு இரு. தம்பி வீட்டுக்கு வந்தானே பாசம் பொத்துக்கிட்டு வருதோ. வேலை பாருன்னு சொல்றீரு. என்ன நீரு பொண்டாட்டியா நான் பொண்டாட்டியா? ம், புருஷனா அடக்க உடக்கமா இரும்.
என்ன ஜெனி, எதுவும் வேணுமா? ஒண்ணு வேணாப்பா, சும்மா உங்க மதனி பேசிக்கிட்டு இருக்கா.
அத்தை வரீங்களா? முதல்ல பெட்ரூம்ல இருந்து ஆரம்பிப்போமா, இல்ல கிச்சன்ல இருந்து ஆரம்பிப்போமா, இல்ல துணியில இருந்து ஆரம்பிப்போமா?
ஏய் அவசரப்படாத, முதல்ல இந்த கட்டிலு ஃபேனு எல்லாத்தையும் கலட்டிக்கலாம். அந்த ஏசி வாஷிங் மிஷின் எல்லாத்தையும் கலட்டி அழகா பார்சல் பண்ணி அதை ஒரு ஓரத்துல வச்சுட்டோம்னு வச்சுக்கோ, அப்புறம் வீடு ஃப்ரீ ஆயிடும். அதுக்கப்புறம் நீயும் பெரியமாவும் வேலை பார்க்க ஆரம்பிங்க.
ஆத்தாடி ஆத்தா மாரியாத்தா, எங்கேயோ போற காளியாத்தா என் மேல ஏறாத்தான்னு சொல்ற மாதிரி இவன் வீட்டுல வந்து ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா இவன் என்னைய வச்சு எல்லா வேலையும் முடிச்சிடலான்னு பார்க்கா. அது சரி, எல்லா பையனும் என் மக்கு புருஷ மாதிரியா இருப்பாங்க, விவரமா தான் இருப்பாங்க. என் கொழுந்தனார் விவரம் தானே, அப்ப அவன் பெத்த பிள்ளைகளு விவரம் இல்லாமலா இருக்கும்? சரி குழந்தா, உங்க வீட்டுல நிறைய வேலை இருக்கும் போல இருக்கு. நாங்க இங்க வந்து தங்குனா உங்களுக்கு தொந்தரவா இருக்கும். நாங்க அந்த வீட்டுல போய் தங்கிக்கிட்டோம். நீங்க வேலையை பாருங்க, நாங்க பேசிக்கிட்டே இருந்தா உங்களுக்கு வேலையே ஓடாது.
மதனி, எத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கீங்க, வந்த உடனே போகணுங்கிறீங்க. நீங்க எந்த காலத்துல எங்க வீட்டுக்கு வந்தீங்க? இருங்க, இருந்து எங்க வீட்டுல ரெண்டு மூணு நாள் தங்கி இருந்துட்டு தான் போகணும்.
டேய் நடிக்காதடா, ரெண்டு நாள் தங்கி இருந்துட்டு போகணுமா? ரெண்டு மூணு நாள் உங்க வீட்டு வேலையெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு போகணும்னு சொல்லு. ஐயோ, நல்லா மாட்டிக்கிட்டியே வேலைமா மாட்டிக்கிட்டியே. இங்க பாருங்க அத்தை, யாரு என்ன சொன்னாலும் சரி, என்னால உங்களையும் பெரிய மாமாவையும் விடவே முடியாது. கண்டிப்பா நீங்க நாலு நாள் இங்கதான் இருக்கணும். நான் போய் சமையலை பாக்குறேன், நீங்க பின்னாடியே வந்து சேருங்க. என்னங்க, அத்தை மாமாவும் வெளியே போயிட போறாங்க, போய் கதவை போட்டு சாவியை உருவுங்க.
பாட்டி, எங்க அம்மா உங்ககிட்ட மாட்டல, நீங்க தான் எங்க அம்மா கிட்ட மாட்டிருக்கீங்க. Super super. நீங்க வேலை பாருங்க, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு. இன்னைக்கு நான் ஃப்ரீயா சிஸ்டத்துல போயிட்டு கேம் விளையாட போறேன். எங்க அம்மாவுக்கு ஒரு அடிமை சிக்கிடுச்சு.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. கதை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இது போல டெய்லி நீங்க கதை பார்க்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு வீடியோக்கு வெயிட் பண்றோன்னு மெசேஜ் அனுப்புங்க. உடனடியா பண்ண முடியாட்டாலும் அஞ்சு பத்து நிமிஷம் கழிச்சு லைக் ஒரு தட்டு தட்டிருங்க, சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு தட்டு தட்டிருங்க, பக்கத்துல இருக்கிற நோட்டிபிகேஷனையும் ஒரு அழுத்து அழுத்திருங்க. சரி, அடுத்த வீடியோல பார்ப்போம். இந்த வேலை மாத்திய வச்சு நம்ம என்னெல்லாம் பண்ண போறோம்னு நாளைக்கு சொல்றேன்.